அதுக்குள்ள உட்கார மாட்டுறாரு. பிதா பார்க்குறாரு, எப்பா கொஞ்சம் உட்காருப்பா, தயவு செய்து சேர்ல உட்காருப்பா அப்படின்றார். உட்கார்ந்துட்டா உட்கார்ந்துட்டுனா நான் உம்முடைய சத்துருக்களை பாதப்படியா நான் போட்டுருவேன்றார். அப்போ ஆண்டவர் எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் கர்த்தர் நம்மளுக்கு சொல்லுகிறாரு, உட்கார்ந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு அப்படின்றார். சொல்லுங்க, உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்களேன். ஆ பொறுமையாக என்ன கஷ்டம் இருந்தாலும் உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு யாரும் இல்லை, உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க, உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க, உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணு தம்பி, உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணு, உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க ஆண்டி, நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. அமைதியாக இளைப்பாறுதலோடு உட்காந்து இளைப்பாருங்கள். இளைப்பாறுங்கன்னா டென்ஷன் நிறையா இருந்துச்சுன்னா ஆண்டவர் ஃபர்ஸ்ட் சொல்றார், என்ன நீ ரொம்ப டென்ஷன் ஆகுற, அந்த மரணத்தை, அந்த வியாதியை, அந்த கடனை, அந்த உபத்திரவத்தை, அது எல்லாவற்றையும் நான் உனக்கு முன்பாக கொண்டு வந்து நான் நிறுத்தினேன். ஸோ பி ரிலாக்ஸ் அப்படின்றார். உங்களுக்கு கர்த்தர் ரிலாக்ஸேஷனை கொடுப்பாராக. ஸோ உங்க முன்பதாக நீ உட்காருங்க, கர்த்தருக்கு முன்பாக உட்காருங்க. உட்காரும்போது கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் உண்டு பண்ணுவார்.